செய்தி இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் பிரதமர் மோடி மற்றும் பிரிட்டன் பிரதமர் முன்னிலையில் கையெழுத்து இந்தியா பிரிட்டன் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது அண்மைச் செய்தி பார்க்கின்றோம் பிரதமர் மோடி முன்னிலையில் கையெழுத்து நடைபெற்றிருக்கிறது காட்சிகளை நாம் Yes, okay. I, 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 it will, it, I, I think we, we um, understand each other well. I mean, um, look, and we both know this is the biggest and most economically significant trade deal that the UK has made since leaving the EU. Um, and I think I can say that it's one of the most comprehensive deals that India has ever done. So thank you, Prime Minister, for your leadership and for your pragmatism. Um, and I'd like to thank everybody who's worked so hard. Uh, to get this deal over the line. और आज आ, ये जो आ, बहुत बड़ी कॉम्प्रिहेंसिव डील तैयार की है और कामयाब की है उसके लिए मैं आपको बहुत बहुत शुक्रिया कहना चाहता हूं प्राइम मिनिस्टर साहब और आ, ये आप आ, ये दोनों टीम जहां काम करके ये जो आ, आ, काम पूरा किया है इसके लिए मैं बहुत खुशी हूं and um you know as i've said before and as we were just discussing in our tete-a-tete -tete, uh we've entered a new global era uh, and that is one that requires us to step up not to stand aside uh, to deliver for the british people by building deeper partnerships and alliances and today is very much confirmation uh, of that uh, approach और अभी वहाँ पे बात सब कर रहे थे आपके साथ बैठ के हमने बातें की कि नई ग्लोबल ईरा पैदा करनी है और इसके लिए हमको सब कुछ करना है जो हम सक्षम हैं जिसके जिसके बाद ब्रिटिश लोगों को यहाँ पे बहुत ही बड़ी पार्टनरशिप मिलेगी आपके देश से और and um, the uk has been negotiating a deal like this for many years, but it is this government that got it done. and with it, we're sending a very powerful message that britain is open for business. Uh, and that is already generating huge confidence. today, we're announcing nearly £6 billion in investment and export wins between India and the United Kingdom, creating over two thousand two hundred jobs for British workers. Or uh, this, this negotiation done before, but this, British இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இருக்கிறது நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம் இது குறித்து கூடுதலாக விளக்குவதற்காக ஜோ மகேஸ்வரன் அவர்கள் தற்போது இணைப்பில் இணைகிறார் மூத்த துணை ஆசிரியர் வணக்கம் தகவல்களை வழங்கலாம் ரம்யா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அரசுமுறை பயணமாக பிரிட்டன் சென்றிருக்கிறார் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இரு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் தற்பொழுது கத்த கையெழுத்தாகி இருக்கிறது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியா பிரிட்டனிடையே இந்த வர்த்தக ஒப்பந்தத்துல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாடுகளுக்கும் இடையில தற்போது ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு கோடி டாலர் அளவுதான் வர்த்தகமானது நடைபெற்றிருக்கு இதைவே வந்து இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நடைமுறைக்கு வருகின்ற பொழுது ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி டாலராக இந்த வர்த்தகமானது அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க குறிப்பாக இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற உணவு மற்றும் கடல்சார் தோல் காரணிகள் விளையாட்டு பொருட்கள் பொம்மைகள் ரத்தினங்கள் ஆபரணங்கள் பொறியியல் பொருட்கள் வாகன உதிரி பாகங்கள் என்ஜின்கள் ரசாயனங்கள் உள்ளிட்ட இந்தியாவினுடைய உடலுழைப்பு சார்ந்த உற்பத்தி பொருட்கள் அதிகமாக பிரிட்டனுக்கு ஏற்றுமதியாகும் அந்த ஏற்றுமதியாகிற பொருட்கள் மீதான வரி என்பது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் இல்ல அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அது வரப்படுது அதே போல அங்கிருந்து பிரிட்டன்ல இருந்து இங்கே இறக்குமதி செய்யப்படுகிற கார் உள்ளிட்ட பொருட்களுக்கு காருக்களுடைய வரி வந்து முதல் கட்டமாக இப்ப நூற்றி ஐம்பது எழுபத்தஞ்சு சதவீதமா அந்த வரியானது இந்தியா குறைக்கிறது அது போல மதுபான வகைகள் உள்ளிட்ட அங்கிருந்து இறக்குமதி செய்யறதுக்கு வரியானது குறைக்கப்படுகிறது பிரதமர் அங்க வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள போறதுக்கு முன்னாடியே இங்க என்ன சொல்லிட்டு போயிருந்தாரு அப்படின்னா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இந்த சந்திப்பு என்பது ஒரு பரஸ்பர வளம் வளர்ச்சி வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்கும் உலகளாவிய உலகளாவிய வர்த்தகம் மற்றும் இந்த இரு நாடுகளின் உறவை மேம்படுத்துகின்ற வகையில இந்த பயணமும் நான் அந்த நாட்டுடைய பிரதமர் சந்திக்க போறதோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அதற்கேற்பதான் இப்ப தடையற்ற வர்த்தகத்துக்கான ஒப்பந்தத்துல கையெழுத்து இடப்பட்டிருக்கிறது நம்மோடு பொருளாதார நிபுணர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார் சார் வணக்கம் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தம் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்குன்னு சொல்றாங்க என்ன சார் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக என்ன முக்கியத்துவம் குறிப்பாக அமெரிக்கா அதிகமான டயாரிப்பு பரிந்துரைச்சிருக்கு சீனாவும் அதிகமான வர்த்தகத்துல ஒரு இணக்கமற்ற நிலை இருக்கிற சூழல்ல பிரிட்டனோடு இந்தியா மேற்கொண்டிருக்கிற இந்த வர்த்தக ஒப்பந்தம் என்பது இந்தியாவிற்கு எந்த அளவுக்கு பலனை கொடுக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றதாக வணக்கம் மகேஸ்வரன் இந்த அக்ரிமெண்ட் வந்து வரலாற்றுல வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன் மைண்ட் ஸ்டோனா இருக்கும் நான் பாக்குறேன் எல்லாரும் அந்த அதாவது எக்கனாமிக் சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா நாங்க அதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இதுல மெயினா பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்டுல இருந்து நம்ம நாட்டுல இருந்து எக்ஸ்போர்ட் பண்றதா இருந்தாலும் சரி அந்த நாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றதா இருந்தாலும் இதுல வந்து கேட் போடுவாங்க போடுவாங்க இல்லையா அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஜீரோ சதவீதத்துக்கு அதாவது அங்க இம்போர்ட் டியூட்டே இல்லாம இங்க கொண்டு அவர்களோட பொருட்களை சந்தைப்படுத்துவதும் நம்ம பொருட்களை சந்தைப்படுத்துவதும் அந்த மாதிரியான ஒப்பந்தம் வந்து மே மாசம் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி இந்த பாராளுமன்ற தொடர் நடந்தது இல்லையா ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பாராளுமன்ற கமிட்டி வந்து ஒப்புதல் கொடுத்ததன் பேரு இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிரதம மந்திரி வந்து அங்க உள்ள யூகே ஆபிசர்ஸ் கூட அந்த எஃபிஐ வந்து சைன் பண்ண போறாங்க மிக முக்கியமா என்ன பாக்கணும் அப்படின்னா யூரோப்பிய நாடுகள்ல பாத்தீங்கன்னா கொரோனா அப்புறமா வந்து இன்ஃபிளேஷன் மயக்கமா இருக்கு டீப்ளேஸ் நோக்கி போயிட்டாங்க அப்படின்னு போல அந்த நிறைய கம்பெனிஸ் வந்து இழுத்து மூட வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்காங்க மெயின் அந்த ஆட்டோ செக்டர் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அங்கேருந்து ஆட்டோமொபைல் பார்ட் மேனுபேக்சர் பண்ற கம்பெனி அங்கேருந்து அவங்களோட பொருட்களை வந்து இங்க வந்து தெரிவித்துக் கொள்ளலாம் நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு அதன் மூலமாக அவங்களுக்கு இந்தியா வந்து பெரிய ஒரு கார் மேனுபேக்சரிங்ல மிகப்பெரிய ஒரு வல்லுநராக இருக்கணும் அப்படின்னு தெரியல அதனால நமக்கு வந்து அந்த பாட்டை இம்போர்ட் பண்ணி நம்ம மேலை நாடுகளுக்கு திருப்பி எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் இயற்கை மாதிரியான நாடுகள்ல வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறாங்க அவங்க வாய்ப்பு வந்து வேலைவாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கும் நமக்கு வந்து ஒரு கன்செஷனல் ரேட்ல வந்து அவங்களோட பொருட்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட முக்கியம் வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தங்கள் மட்டுமல்ல தொழில் முதலீடுகள் புத்தாக்கம் தொழில்நுட்பம் பாதுகாப்பு கல்வி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு வளங்களுடைய நீடித்த பயன்பாடு சுகாதாரம் மக்கள் ரீதியிலான தகவல் தொடர்பு உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு இருக்கையில இப்ப இந்த பயணத்தின் மூலமாக ஒப்பந்தங்களும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது பிரதமர் இந்த பயணத்தை மேற்கொண்ட பேர் ஒரு நம்பிக்கையான சமிக்கைகளை கொடுத்துட்டு தந்தார் இப்ப இன்றைக்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிற முக்கிய இந்த சரத்துகள் அம்சங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நான் குறிப்பிட்டு சொன்னேன் இது குறித்து நம்ம இந்தியாவுடைய அமைச்சரவை இதற்கான ஒப்புதலை கொடுத்துட்டு ஆனா இது நடைமுறைக்கு வரணும்னா பிரிட்டனுடைய நாடாளுமன்றமும் அதற்கு அந்த நாட்டோட நாடாளுமன்றம் இந்த ஒப்பந்தங்களுக்கு எல்லாம் அவர்கள் ஒப்புதல் கொடுக்கணும் அதற்கு அந்த அவர்கள் அந்த நாடாளுமன்ற கூட்டம் நடந்து அதுல வந்து அவர்கள் ஒப்புதல் எல்லாம் பெற்று அவர்களை பொறுத்த வரைக்கும் நடைமுறை நடைமுறைக்கு வருவதற்கு சற்று காலதாமதம் ஆகும் கொஞ்சம் காலதாமதம்னா ஒரு ரெண்டாயிரத்தி இந்த ஆண்டுக்குள்ள ஒரு ஆண்டுக்குள்ள நடைமுறைக்கு வந்துடும் வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா நான் குறிப்பிட்டது போல நம்முடைய ஏற்றுமதி என்பது மிக அதிக அளவுல இருக்கும் அமெரிக்கா கூடுதலான வரி விதிப்போம் என்று இந்தியா உள்ளிட்ட நாடுகளை எல்லாம் அதை தொடர்ந்து அறிவுறுத்திட்டே இருக்கு அமெரிக்காவுடைய அதிபராக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பொறுப்பேற்ற பிறகு உலகளாவிய வர்த்தகத்துல அவர்கள் அமெரிக்காவுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிற பத்துக்கான வரி விதிப்பு என்பதை அதிகரித்துட்டே கொண்டு வர்றாங்க அதனால இப்போ நாம இப்ப பிரிட்டனுக்கு இந்த ஒப்பந்தங்கள் போட்டுதன் மூலமாக பிரிட்டன் நமக்கு தடையற்ற ஒப்பந்தத்தின் மூலமாக நமக்கான வரி விலக்குகள் அதிகரிச்சிருக்கிற சூழல்ல நம்மளுடைய உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி என்பது பிரிட்டனை நோக்கி அதிகமாக இருக்கும் அப்ப ஐரோப்பிய நாடுகள் மற்றும் பிற முக்கிய முக்கியத்துவம் பெற்ற நாடுகளுக்கான இந்தியாவுடைய ஏற்றுமதிக்கான ஒரு முக்கியத்துவம் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக சர்வதேச அளவுலையும் இந்தியாவுடைய உற்பத்தி ஏற்றுமதி இன்னும் ஒரு அடுத்த நிலைக்கு செல்லும் வர்த்தகமும் மேம்படும் தொழில் உற்பத்தி துறையும் மேம்படும் பிற நாடுகளும் இதே போல இந்தியாவுடையான தடையற்ற ஒப்பந்தத்துக்கும் வரி குறைப்பு உள்ளிட்டவற்றுக்கெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு இன்னும் ஒரு வகையில சொல்லணும்னா இது ஒரு அமெரிக்காவு கூட ஒரு வகையில ஒரு அழுத்தத்தையும் இந்த ஒப்பந்தம் கொடுக்கும்னே எதிர்பார்க்கலாம் ரம்யா இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கிறது விவரங்களை வழங்கியமைக்கே நன்றி மகேஷ் விஷ்வத்தி தோ படி இக்கானமிஸ் கே பீச் ஹுவே யோ சம்ஜோத்தே वैश्विक स्थिरता और समृद्धि को भी बल देंगे अलॉन्ग विद दिस एग्रीमेंट वी ऑल्सो हैव रीच अ कंसेंसस ऑन द डबल कॉन्ट्रीब्यूशन कन्वेंशन दिस विल इंजेक्ट न्यू एनर्जी इन इन टू टू द सर्विस सेक्टर्स ऑफ बोथ कंट्रीज स्पेशली इन टेक्नोलॉजी एंड फाइनेंस इट विल प्रमोट ईज ऑफ डूइंग बिजनेस रेड्यूस फ्रॉम इंडिया स्किल टैलेंट These agreements will enhance investments and generate new employment opportunities in both countries. Moreover, as agreements reached between two democracies and two of the world's major economies, they will lend support to global stability and global prosperity. Friends, next decade, Hamari Comprehensive Strategic Partnership.